வீட்டில் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு சோஃபால உட்கார்ந்துட்டு இருந்த ராமையா கிட்ட அவரோட மனைவி சீதாவும் பொண்ணு ஹாசினியும் வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்த ராமையா,
என்கிட்ட எதையோ பேச வந்திருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. விஷயம் என்னன்னு சொல்லு சீதா.
அதாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இவ்வளோ பணம் வேணும் கேட்டாங்களே வரதட்சணையா, அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல, சாயந்தரம் அதுவும் அவங்க கிட்ட பதில் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அதான் கேட்டேன்.
அதுதான் சீதா நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கேக்குற காசை ஓரளவுக்கு கொடுத்துடலாம். ஆனா மத்த விஷயங்கள் அப்புறம் இன்னும் நிறைய வரதட்சணை கேக்குறாங்களே, அதுக்கெல்லாம் எங்க போறதுன்னே தெரியல சீதா. அவங்க கேக்குறதெல்லாம் நமக்கு எட்டாத தூரத்துல இருக்கு.
அப்பா என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்களா எனக்கு தெரியாதுப்பா. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே ஆகணும். இதுக்கு முன்னாடி என்னை பொண்ணு பார்க்க வந்தவங்க எல்லாரும் என் காலை பார்த்தே ஓடி போயிட்டாங்கப்பா. ஆனால் இந்த ஆதர்ஷ் அப்படி எதுவும் சொல்லலையே. அவர் வரதட்சணை தானே கேட்குறாரு, எப்படியாவது கொடுத்துருங்கப்பா. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும். என்னை கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்புங்க.
சரி மகாசினி, என் பொண்ணுங்களை விட பெருசு எனக்கு எதுவும் இல்ல. கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். கல்யாணம் பண்ணி வச்சு உன்னை உன் மாமியார் வீட்டுக்கு அனுப்புறேன், போதுமா? நீ எதுவும் கவலைப்படாத. உன் தங்கச்சி வெண்ணிலாவை வர சொல்லியிருக்கேன். நிலத்தை வித்து கண்டிப்பா காசை ஆதர்ஷ் கிட்ட கொடுக்கலாம்.
என்னது, வெண்ணிலாவை வர சொல்லியிருக்கீங்களா? போங்கப்பா, என் கல்யாணம் நடந்த மாதிரி தான். வெண்ணிலாக்கு சின்ன வயசுலேருந்தே என்ன ஆகாது, என்னை ரொம்ப எகத்தாளமாக வேற பாப்பா. இதில் ஏன் கல்யாணத்துக்காக நிலத்தை வைக்கணும்னா கண்டிப்பாக அவள் கையெழுத்து போட மாட்டா, விற்கவும் விட மாட்டா.
அந்த மாதிரி எதுவும் இல்ல ஹாசினி. வெண்ணிலாக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன் மேல அவ அன்பா இருக்கா தெரியுமா?
சரிப்பா, அப்பனா நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. இப்போ தங்கச்சி வருவாள, நானும் அம்மாவும் ரூமில் போய் ஒளிஞ்சுக்கிறோம். அவகிட்ட என் கல்யாணத்தை பற்றி, வரதட்சணையை பற்றி, நிலத்தை விற்கிறத பற்றி சொல்லுங்கள். அவள் என்ன சொல்கிறான்னு கேட்குறேன் அப்படின்னு ஹாசினி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோ சவுண்ட் வந்து நின்றுச்சு. அங்கேருந்து வெண்ணிலா கீழே இறங்குனா. அதை கேட்டோன்னே ஹாசினியும் சீதம்மாவும் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா அவங்க அப்பா கிட்ட வந்து பேசினா. அப்பா, எதுக்குப்பா என்ன வர சொன்னீங்க? முக்கியமாக ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, இப்போ என்ன மௌனமாக இருக்கீங்க? சொல்லுங்கப்பா.
அது விஷயத்தை எப்படி சொல்றதுன்னுட்டு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
சொல்லுங்கப்பா, எனக்கு தெரிஞ்சிருச்சு நீங்கள் ஏதோ மழுப்பும் போதே அக்காவை பற்றி தான் ஏதோ பேச போறீங்கன்னுட்டு. ஆமாம், அக்காவுக்கு என்னாச்சு? அதெல்லாம் இருக்கட்டும், நான் வந்ததுலேருந்து கவனிக்கிறேன் அக்காவும் அம்மாவும் வீட்லேயே இல்லையே. டவுனுக்கு எங்கேயாவது போயிருக்காங்களா என்ன ரெண்டு பேரும்? என்னப்பா?
ஆமா ஆமாம்மா, உன் அக்கா என்ன பண்றது, பிறந்ததுல இருந்தே பெரிய காலோட பிறந்துட்டா. அவளுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இங்க கிடைக்காது. அதான் உங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு கல்யாணத்துக்காக வாங்க வேண்டியதை டவுனுக்கு போய் வாங்க போயிருக்காமா. அங்கதான் போயிருக்காங்க.
அதை கேட்டோன்னே வெண்ணிலா சந்தோஷப்பட்டு, என்னப்பா சொல்றீங்க, அக்காவுக்கு கல்யாணம் ஆக போகுதா? இந்த விஷயத்த சொல்லதான் என்னை இங்கே வர வச்சிங்களா? இதுக்கு தான் இவ்வளோ நேரம் மௌனமாக இருந்தீங்களாப்பா? நீங்கள் ஃபோன் பண்ணி வர வச்சது இதுக்கு தானா?
ஆனா உன் அக்காக்கு கல்யாணம் நடக்கிறது நடக்காம இருக்கிறது எல்லாம் உன் கையில தாம்மா இருக்கு.
ராமையா அப்படி சொன்னதும் வெண்ணிலாக்கு ஒரே குழப்பமா இருந்தது. என்னப்பா ஏதாவது புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
வெண்ணிலா, நானும் உங்க அம்மா சீதாவும் பெருசா உங்களுக்குன்னு எதுவும் சேர்த்து வைக்கலாமா? இப்ப நம்ம கிட்ட இருக்கிற அந்த நிலம் கூட எங்க அப்பா, அதான் உங்க தாத்தா தான் சம்பாரிச்சு உழைச்சது. ஆனா அது உங்க ரெண்டு பேருக்கும் சேர்ற மாதிரி எழுதி வச்சிருக்காருமா உங்க தாத்தா
அப்படின்னு ராமையா சொன்னோன்னே சிட்டியில் நல்லா படித்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க வெண்ணிலாக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சுது. அதுக்கு வெண்ணிலா சந்தோஷப்பட்டு, அப்பா இதில் என்கிட்ட கேட்ட முடிவெடுக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு? அக்காவுக்கு எவ்வளோ சம்மந்தம் பார்த்தீங்க, பாவம் அவள் கால் இப்படி இருக்கிறதுனால யாருமே அவளை கல்யாணம் பண்ணல. இப்போ ஒருத்தன் வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறாள்லப்பா, இப்போ என்ன அவனுக்கு வரதட்சணை கொடுக்கணும் அவ்வளோதானே? நிலத்தை விற்று அந்த காசை அவனுக்கு கொடுங்கப்பா, அக்கா கல்யாணம் முதல்ல நடக்கட்டும்.
ஆமாமா, இதாம்மா விஷயம்.
அப்பா நான் இப்போ சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. அக்காவை விடலாம் எனக்கு பணம் ஒன்றும் முக்கியம் கிடையாது, அதை எப்போ வேணால் சம்பாரிச்சுக்கலாம்ப்பா. பாவம் அக்கா சின்ன வயசுலேருந்து அவள் கால் அப்படி இருக்கிறதுனால எல்லார்கிட்டேயும் அவமானத்தை சந்திப்பா. இப்போ ஒருத்தர் கல்யாணம் பண்ண வந்திருக்கானா கண்டிப்பாக அவளுக்கு நல்ல விஷயம் நடக்கணும்ப்பா. வெண்ணிலா அப்படி பேசினதை கேட்டு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வெண்ணிலா பேசினதை மறைமுகமாக கேட்டுட்டு இருந்தா ஹாசினிக்கும் அவங்க அம்மா சீதாக்கும் கூட கண்கள்லேருந்து கண்ணீர் வந்தது. அவங்க மனசுக்குள்ளேயே அவளுக்கு நன்றிகளை சொல்லிக்கிட்டாங்க. ராமையா வெண்ணிலா கிட்ட,
எனக்கு தெரியுமா வெண்ணிலா, உன் அக்கா ஹாசினினா உனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு.
சரிப்பா, தாமதப்படுத்தாமல் சீக்கிரமாக டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுங்க, நான் சைன் பண்ணிட்டு சிட்டிக்கு போயிடுறேன். அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் தாம் தூம்னு பண்ணிடலாம்ப்பா. அப்படி வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஹாசினியும் சீத்தம்மாவும் வீட்டுக்கு வெளியே இருந்த ரொம்ப கேஷுவலாக வீட்டுக்குள்ளே எதுவும் தெரியாத மாதிரி உள்ளே நுழைஞ்சாங்க. அவங்க வெண்ணிலா வந்ததை பார்த்து அவளை வரவேற்றாங்க. அப்போது வெண்ணிலா கிட்ட ஹாசினி, வெண்ணிலா எப்போ வந்த? நானும் அம்மாவும் ஷாப்பிங் போனோம் தெரியுமா என் கல்யாணத்துக்காக. ஆனால் ஒரு ட்ரெஸ்ஸும் செட் ஆகலை, அம்மாவுக்கு எதுவுமே செலக்ட் பண்ண தெரியல. நீ தான் வந்து என் கல்யாண ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி கொடுக்கணும். அக்கா சரிக்கா. அப்பா நானும் அக்காவும் டவுனுக்கு போய் ஷாப்பிங் பண்ணுறோம், நீங்கள் அம்மா ரெண்டு பேரும் எல்லா வேலையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஹாசினியும் வெண்ணிலாவும் கிளம்பி ஷாப்பிங் பண்ண போயிட்டாங்க. ராமையாவும் சீத்தம்மாவும் அவங்க நிலத்தை விற்கிறதுக்காக அந்த ஊர் பெரிய மனுஷனான ஜெகநாதரை பார்க்க ரெண்டு பேரும் போய்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, ஊர் தலைவர் ஜெகநாதரோட வீடு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். நம்ம பெரிய பொண்ணு ஹாசினிக்காக எடுத்த முடிவு சரிதானாங்க?
சீதா, உனக்கு தெரியும்ல நான் ஒரு விஷயம் முடிவு செய்யறதுக்கு முன்னாடி எத்தனை தடவை யோசிப்பேன்னுட்டு. தெரிஞ்சுமா நீ இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? கண்டிப்பா இது நல்ல விஷயம்தான் சீதா, நம்பு.
அதெல்லாம் எனக்கு தெரியுங்க, ஆனால் என் மனசு தான் ஒத்துக்க மாட்டேங்குது. இருக்கிற இந்த நிலத்தையும் விற்று ஹாசினிக்கு கல்யாணம் பண்ணால் அப்புறம் வெண்ணிலாக்கு நாங்கள் எப்படிங்க பண்ணுவோம்?
வெண்ணிலா அவ கல்யாணத்தை பத்தி யோசிக்க வேண்டானோ, காசை பத்தி கவலைப்பட வேண்டாம், நான் தான் நல்லா சம்பாதிக்கிறேனப்பான்னு சொன்னதை நீ கேட்கவே இல்லையா?
ஏங்க, நம்ம பொண்ணு சம்பாதிக்கிறா, அவ காசுலேவா நீங்க கல்யாணம் பண்ணி வைப்பீங்க? ஒரு அம்மா அப்பாவா நமக்கு கடமை இருக்குல்ல, நம்மளும் சம்பாரிச்சு அவளுக்காக எல்லாம் பண்ண தேவையில்லையா?
சீதா, எனக்கு ரெண்டு பொண்ணுங்களும் ரெண்டு கண்ணுங்க மாதிரி. ஒருத்தர் மேல அதிகம் பாசம், இன்னொருத்தர் மேல கம்மி பாசம்லாம் இல்ல. ரெண்டு பேரும் எனக்கு ஒண்ணுதான். வெண்ணிலா கிட்ட நானு இந்த முடிவை சொல்லி அவளோட அனுமதி வாங்கி தானே எல்லாமே பண்ணுறேன். கண்டிப்பா வெண்ணிலாக்கும் நம்ம ஏதாவது செய்வோம். அப்ப ஏதாவது வழி பிறக்கும்னு நான் நம்புறேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ரெண்டும் எனக்கு ரெண்டு கண்ணுங்க தான்.
அப்பா சரி சரிங்க, இப்போ எதுக்கு அதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கணும், விடுங்க. ஏதோ தெரியாதனமாக கேட்டுட்டேன். சரி, இப்போதான் வெண்ணிலா ஒத்துக்கிட்டால முதல்ல ஜெகநாதர் ஐயா வீட்டுக்கு போய் நடக்க வேண்டியதை பார்க்கலாம். அப்படி ரெண்டு பேரும் ஜெகநாதன் ஐயா வீட்டுக்கு போனாங்க. அந்த நிலத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்தாங்க. அதை பார்த்த ஜெகநாதன் ஐயா அவங்க கிட்ட,
சரி ராமையா, நீ எவ்வளவு காசு கேக்குறியோ நான் கொடுத்துடுறேன். ஹாசினி அதுக்கப்புறமா வெண்ணிலா ஒரு ரெண்டு பொண்ணுங்களும் இதுல சைன் போடணும். இப்ப கொஞ்சம் காசு அட்வான்ஸா கொடுக்கறேன், ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மொத்தம் கொடுக்குறேன். என்ன சொல்ற? சரிங்க ஐயா, கொஞ்சம் அதிகமா காசே இப்ப அட்வான்ஸா கொடுத்துருங்க. மீதி காசை ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம் கொடுங்க, ஏன்னா பொண்ணு கல்யாணம்ல. ஆ சரி சரி ராமையா, உன் நிலைமை எனக்கு நல்லா புரியுது. அப்படியே பண்ணிடலாம். ஆனா நீ ஒண்ணு பண்ணணுமே. சொல்லுங்க ஐயா சொல்லுங்க. நாளைக்கே நீ வெண்ணிலா ஹாசினி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு என் வீட்டுக்கு வந்துரு. ரெஜிஸ்டர் பண்றவங்களையும் நான் இங்க வர சொல்லிடுறேன். நாளைக்கே எல்லா வேலையும் முடிஞ்சிட்டோம்.
ஜெகநாதன் ஐயா அப்படி சொன்ன உடனே ராமையாக்கோ சீதாமாக்கோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுற நாளைக்கே வந்துருங்கன்னு அவர் சொன்னார். சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பி போனாங்க ராமையாவோ சீதாவோ. வீட்டில் அவங்க ரெண்டு பொண்ணுங்க ஹாசினி வெண்ணிலா கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு கல்யாண ட்ரெஸ் பற்றி பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. அடுத்த நாளைக்கு வெண்ணிலா, ஹாசினி, ராமையா, சீதம்மா எல்லாரும் ஜெகநாதன் ஐயா வீட்டுக்கு போய் டாக்குமெண்ட்ல சைன் பண்ணி மீதி பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அப்போது வெண்ணிலா, அப்பா நான் சிட்டிக்கு கிளம்புறேன்ப்பா, இப்போ அங்கே எல்லா வேலையும் முடிச்சிட்டு அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்துடுறேன்ப்பா.
சரிம்மா வெண்ணிலா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துரு, இங்க நிறைய வேலை இருக்கு.
சரிப்பா, நான் 2-3 நாட்கள்லேயே வந்துடுறேன். அதுக்கப்புறமா வெண்ணிலா அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. பெரிய கால் இருக்க ஹாசினி அவளுக்கு வரப்போகிற கணவர் ஆதர்ஷ் கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்தா. ஆதர்ஷ், நீங்கள் கேட்குற வரதட்சணையை கொடுக்குறாங்கல்ல, என்னை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும் ஆதர்ஷ்.
ஐயோ ஹாசினி, நீ என்ன தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த காசு வாங்குறதே உன்னை நல்லா பாத்துக்கதான். அதுல நான் ஒரு பிசினஸ் பிளான் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அந்த பிசினஸ் கண்டிப்பா நல்லா போகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. காசை பத்தி நீ என் விஷயத்துல தப்பா நினைச்சிடாத ப்ளீஸ்.
இல்லை ஆதர்ஷ், நான் எதுவும் தப்பாலாம் நினைக்கல, நமக்காக தானே சொல்கிறீங்க. ஒன்றும் இல்லை ஆதர்ஷ்.
அதுக்கப்புறமா ஹாசினியும் ஆதர்ஷும் ஃபோனில் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சொன்ன மாதிரியே கொஞ்ச நாட்கள்லயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெண்ணிலா வீட்டுக்கு வந்தா. அக்காவோட கல்யாணத்துக்கு மண்டபம் புக் பண்ணுறதுக்காக அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு மண்டபம் இடத்துக்கு போனா. அங்கே அட்வான்ஸ் கொடுத்தா. அதுக்கப்புறமா அக்காவையும் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு தங்க நகை கடைக்கு போனா. அங்கே கல்யாணத்துக்கு தேவையான தங்க நகைகளை வாங்கினா. இப்படி தங்கச்சி வெண்ணிலா அக்கா ஹாசினியோட கல்யாணத்துக்கு உதவியாக இருந்தா. ஹாசினிக்கும் ஆதர்ஷ்க்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்து ஹாசினி அவளோட மாமியார் வீட்டுக்கு போனா. அங்கே ஆதர்ஷோட சந்தோஷமா இருந்தா. நல்லபடியாக குடும்பம் நடத்தினா. அங்கே எல்லாரையும் ரொம்ப அக்கறையாக கவனிச்சுக்கிட்டா ஹாசினி. வீட்டு வாசல்ல ராகவையா மாட்டு வண்டி முன்னாடி ரெடியாக நின்றுட்டு இருந்தாரு. வீட்டில இருந்து அவங்களோட மனைவி கார்த்திகா வெளியே வந்தாங்க.
என்னங்க, இந்த காசை வாங்கிக்கிட்டு வேலை செய்கிறவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துருங்க
அப்படின்னு அவங்க சொன்னதை வீட்டில இருந்து பாலுன்னு வேலை செய்கிற பையன் வந்தான். ராகவையா அவனுக்கு பணத்தை கொடுத்து அவனை மாட்டு வண்டியில போய் வாங்கிட்டு வர சொன்னாரு.
சம்பாதிக்கிற எல்லா காசும் உன் பொண்ணு சாப்பாடு செலவுக்கே சரியாகுது. இதுக்கு மேல என்ன செஞ்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறது?
அதுவும் சரிதாங்க. ஏதோ டீச்சர் வேலைக்கு போறாளே, அதுல சம்பாதிக்கிற காசையாவது வீட்டுக்கு செலவு கொடுப்பான்னு நினைச்சேன். ஆனா அவன் என்ன சொல்றானா, அம்மா நான் சம்பாதிக்கிற காசு என் சாப்பாட்டு செலவுக்கே பத்த மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு பொண்ணை வச்சுட்டு என்ன பண்றது சொல்லுங்க
இன்னில இருந்து நம்ம பொண்ண எதுவும் கேட்க வேண்டாம் சுஷீலா
அப்படின்னு சொன்னாரு ராகவையா. என்னவோ ஸ்கூல்ல அஞ்சலி டீச்சர் பாடம் சொல்லி தராம தனக்கு தானே இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா இது, என்னெல்லாமா இப்படி இருக்கே, வீட்டில் என்னடானா அம்மா அப்பா நான் எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னுட்டு கவலைப்படுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, பயங்கரமாக பசிக்குதே, ஏதாவது பண்ணி வீட்டு செலவை கொஞ்சம் குறைக்கணும், சாப்பாட்டு செலவை குறைச்சி ஓசியில் சாப்பிட பார்க்கணுமே அப்படின்னு யோசிச்ச அஞ்சலி டீச்சர் அப்படியே ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தாங்க. அப்போதான் அவங்களுக்கு சூப்பரான ஐடியா வந்தது. அவங்களுக்கு வந்த ஐடியா நினச்சி சந்தோஷப்பட்டு தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டாங்க. பேசாம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வரலாம், அம்மா அப்பாவுக்கு சாப்பாட்டு செலவு மிச்சமாகும், என் காசும் சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும். இந்த ஐடியா நல்லா தான் இருக்கு. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? அஞ்சலி டீச்சர் சரியான பெருந்தினின்னு. அவங்க அப்பாவையும் கூட சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா நிப்பாட்ட மாட்டாங்க. அப்படி ஒரு டீச்சர் அவங்க. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் நான் சூப்பராக லெசன் நடத்துகிறேன்ல அப்படின்னு டீச்சர் கேட்டோன்னே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஆமா டீச்சர் ஆமா டீச்சர்னு சொன்னாங்க. ஸோ இன்னிலேருந்து நான் தினமும் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு லஞ்ச் சாப்பிட வருவேன், ஓகே தானே அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்ன உடனே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சரி சரின்னுட்டு தலையாட்டினாங்க. அஞ்சலி டீச்சர் சந்தோஷப்பட்டாங்க. அவ்வளோதான். அன்னையிலேருந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டுக்காக போய் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் வீட்டில் சாப்பிட்டாங்க அஞ்சலி டீச்சர். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாளைக்கு வைஷ்ணவின்னு ஒரு ஸ்டூடெண்ட் வீட்டுக்கு போய் சாப்பிட்டாங்க அஞ்சலி டீச்சர். அவங்க வீட்டில் பெரிய வாழை இலையில
அஞ்சலி டீச்சருக்கு சாப்பாடு போட்டாங்க. 15 கிலோ அரிசியை வடித்து அவங்களுக்கு பரிமாறி பருப்பு, அப்புறம் குண்டா நிறைய சாம்பார், இன்னொரு குண்டா நிறைய ரசம்னு போட்டாங்க. அவங்க சாப்பிட்றதா வைஷ்ணவியும் அவங்க அம்மா அப்பாவும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அஞ்சலி டீச்சர் அதையெல்லாம் பொருட்டாவே எடுத்துக்கல. நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம், வைஷ்ணவி ஹேண்ட் வாஷ் எங்கே பண்ணணும்? மேம் அதோ அந்த கிணறு கிட்ட மேடம், நீங்கள் போய் கை வாஷ் பண்ணிட்டு இருங்க, நான் டவல் எடுத்துகிட்டு வரேன். ஓகே அஞ்சலி, சீக்கிரமாக வந்துடு, நம்ம ஸ்கூலுக்கு போகணும். லஞ்சுக்கு கூப்பிட்டு எனக்கு நல்லா சாப்பாடு போட்டிருக்கீங்க, thank you அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னோன்னே வைஷ்ணவி தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டா. நான் அவங்கள சாப்பிட கூப்பிட்டேன் டீச்சர், நீங்கள் தான் தினமும் ஒரு ஸ்டூடெண்ட் வீட்டுக்கு போய் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க. இன்னைக்கு நான் மாட்டினேன் உங்கள் கையில். என்ன பண்ணுறது, கொஞ்சம் நெஞ்சமாக சாப்பிட்டீங்க. நீங்கள் சாதாரண டீச்சர் இல்லை, பெருந்தீனி டீச்சர். நாளைக்கு யார் மாட்ட போகிறாங்களோ? அதுக்கப்புறம் அஞ்சலி டீச்சர் அங்கேருந்து சந்தோஷமாக ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. வைஷ்ணவியோட அம்மா அப்பா அவங்க சாப்பிட்ட இலைய பார்த்தாங்க. பார்த்தா அதில் ஈ காக்கா கூட இல்லை, ஒரு பருக்கையும் இல்லை. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட வைஷ்ணவியோட அம்மா அவளோட அப்பா கிட்ட இப்படி சொன்னாங்க. என்னங்க, ஏதோ நம்ம குழந்தையோட ஸ்கூல்ல படிக்கிற டீச்சர் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வராங்கன்னொன்னே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. ஆனால் இப்படி இருப்பாங்கன்னு நினைக்கல. நான் ஏதோ அவங்களுக்கு தேவையான சாப்பாடை சமைச்சு வச்சேன். அவங்க வந்து பார்த்துட்டு இதெல்லாம் எனக்கு பத்தாது, 15 கிலோ அரிசியை வேக வைங்க, ஒரு குண்டா நிறைய சாம்பார் வைங்க, பருப்பு 3 கிலோக்கு வைங்கன்னாங்க. நான் கூட எதுக்குன்னு கேட்டேன். அவங்க பெருந்தினின்னுட்டு சொன்னாங்க. ஐயையோ, இப்படியெல்லாம் சாப்பிடுவாங்க நான் நினச்சி பார்க்கலங்க.
விடுமா பார்வதி, ஏதோ இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க சாப்பாட்டுக்கு வந்தாங்க, நம்ம வயிறு நிறைய அவங்களுக்கு சாப்பாடு போட்டோன்ற ஒரு நல்ல புண்ணியம் சேரட்டும்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ள இருந்த வைஷ்ணவி டவல் எடுத்துட்டு வந்து கிணறு கிட்ட நின்றுட்டு இருந்த அஞ்சலி மேடம் கிட்ட கொடுத்தா.
மேம், இந்த டவலை எடுத்துக்கோங்க மேம்.
இங்க பாரு வைஷ்ணவி, நான் உன் வீட்டுக்கு வந்த விஷயத்தையோ, உன் வீட்டில் நான் 15 கிலோ அரிசி, 10 கிலோ சாம்பார், அப்புறம் 10 பேருக்கு தேவையான பருப்பு ரசம் இதெல்லாம் சாப்பிட்டதை உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் போய் சொல்லிட்டு இருக்காத. அப்படி மட்டும் சொன்னேன்னு தெரிஞ்சுது நான் உன்னை 10th class pass பண்ணவே விட மாட்டேன். வேணும்னே உன்னை ஃபெயில் ஆக்கிடுவேன். நான் சொன்னதை செய்வேன் தெரியும்ல, அதனால ஜாக்கிரதையாக நடந்துக்கோ, யார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லாத அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னோன்னே வைஷ்ணவிக்கு பயம் வந்தது.
மேம், அது வந்து நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் மேம்.
உன் அம்மா அப்பாவை கூப்பிடு வைஷ்ணவி, அவங்கக்கிட்டேயோ ஒரு வார்த்தை பேசிடுற.
அம்மா, அப்பா, டீச்சர் உங்களை கூப்பிடுறாங்க, வெளியே வாங்க
அப்படின்னு வைஷ்ணவி கூப்பிட்டோன்னே வீட்டில் இருந்த அவளோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. அஞ்சலி டீச்சர் அவங்க கிட்ட, ரொம்ப தேங்க்ஸ்ங்க, உங்கள் வீட்டுக்கு என்ன கூப்பிட்டு வயிறு நிறைய சாப்பாடு போட்டீங்க, எல்லாம் ரொம்ப ருசியாக இருந்தது. அப்புறம் ஒரு விஷயம், நான் உங்கள் வீட்டுக்கு வந்த விஷயத்தையும் இவ்வளோ சாப்பிட்டேன்ற விஷயத்தையும் வெளியே யார்கிட்டயும் சொல்லாதீங்க. அப்படி மட்டும் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் இல்லை, உங்கள் பொண்ணை 10th class fail ஆக்கிடுவேன். அதனால ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க.
அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னோன்னா வைஷ்ணவோட அம்மாவும் அப்பாவும் என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்களேன்னு யோசிச்சாங்க. அப்போ அவங்க, ஐயோ டீச்சர், அந்த மாதிரிலாம் நாங்கள் யார்கிட்டயும் சொல்லிட மாட்டோம். நீங்கள் எதுவும் அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. யாராவது வந்து கேட்டால் என்னோட பொண்ணோட டீச்சர் இங்கே வாழை இலை வாங்குறதுக்காக வந்தாங்கன்னு சொல்லிடுறேன். ஆ சரிங்க, அப்புறம் நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க டீச்சர்.
வைஷ்ணவி, நீ ரொம்ப நேரம் ஆக்காம சீக்கிரமாக அம்மா சமைச்சதை சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு வந்துடு. நான் இப்போ ஸ்கூலுக்கு கிளம்புறேன். நான் ஒரு பெருந்தீனின்னுட்டு யாருக்கும் தெரியாது. நீயும் இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாத, ஜாக்கிரதை. சரிங்க டீச்சர், நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் அஞ்சலி டீச்சர் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. பசங்க எல்லாம் கிளாஸில் உட்காந்துட்டு இருந்தாங்க. பாடம் நடத்திட்டு இருந்தாங்க டீச்சர். ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனால் வைஷ்ணவி மட்டும் இன்னும் வரல. அதை கவனிச்ச சந்தியா, மேம் நீங்கள் எப்பயோ வந்துட்டீங்களே, ஆனால் இவ்வளோ நேரம் ஆகியும் வைஷ்ணவி வரல. இங்கே பாரு சந்தியா, நான் அவங்க வீட்டுக்கு சாப்பிட போயிருந்தேன். அவங்க வயிறு நிறைய சாப்பாடு போட்டாங்க தெரியுமா? திருப்தியாக சாப்பிட்டேன். நான் கிளம்பி வந்துட்டேம்மா. வைஷ்ணவி வரேன் தான் சொன்னா, ஆனால் வரல. ஏன் வரல நீயே தெரிஞ்சுக்கோ சொல்லிட்டு பாடம் நடத்தினாங்க அஞ்சலி டீச்சர். சாயந்தரம் ஆச்சு. ஸ்கூல் முடிஞ்சதும் சந்தியா வைஷ்ணவியோட வீட்டுக்கு போனா. அங்கே வெளியே அவங்க அம்மா அப்பா ரொம்ப திணறி போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போது சந்தியா வைஷ்ணவி கிட்ட இப்படி கேட்டா, வைஷ்ணவி என்ன ஆச்சு? உன் அம்மா அப்பா பார்க்க என்னவோ டென்ஷனாக இருக்காங்களே, என்ன ஆச்சு வைஷ்ணவி? நத்திங் சந்தியா, நம்ம பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்கு போய் பேசலாம். ஏன் அங்கே போய் பேசணும்? ஆமாம் அதை விடு, அஞ்சலி டீச்சர் உன் வீட்டுக்கு வந்தாங்கல்ல, என்ன மாதிரி விதவிதமான சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு போட்டீங்கன்னு சொல்லுடி அப்படின்னு சந்தியா கேட்டோன்னா வைஷ்ணவி திரு திருன்னு முழிச்சா. ஆனால் ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னுட்டு சந்தியா யூகிச்சு என்னன்னு கேட்டா. யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னுட்டு வைஷ்ணவி சந்தியா தலை மேலே சத்தியம் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொன்னா. இதான் விஷயமா? நான் கூட யோசிச்சிருக்கேன் வைஷ்ணவி, யாரோட வீட்டுக்கெல்லாம் டீச்சர் போய் சாப்பிட்டு வராங்களோ அந்த பசங்க எல்லாம் ரொம்ப டல் ஆயிடுவாங்க. இதான் விஷயம்னு தெரியாது. இதுக்கான ஒரு தீர்வை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். நாளைக்கு உன் வீட்டுக்கு தான் லஞ்சுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வரட்டும் வரட்டும், தாராளமாக வரட்டும். நான் பண்ணுற வேலையில் அஞ்சலி டீச்சர் யார் வீட்டுக்கும் போய் சாப்பிட மாட்டாங்க. அப்படிதான் அவங்களுக்கு புத்தி வர வைக்கணும். என்ன பண்ண போற? என்னன்னுலாம் சொல்ல மாட்டேன், பண்ணி காட்டுறேன், நீயே பாரு. சந்தியா. அடுத்த நாளுக்கு அஞ்சலி டீச்சர் சந்தியாவோட வீட்டுக்கு சாப்பிட வந்தாங்க. சந்தியா வகை வகையான சாப்பாடு எல்லாம் பண்ணி அஞ்சலி டீச்சர் முன்னாடி டைனிங் டேபிளில் வச்சா. அதை பார்த்த டீச்சர், வாவ், வாசனையே அள்ளுதே, என்ன ஸ்பெஷலாக பண்ணியிருக்க சந்தியா? அது ஒன்றும் இல்லை டீச்சர், என் அக்கா கிட்ட நீங்கள் வரீங்கன்னு சொல்லியிருந்தேன்னா அவள் காலையிலே மார்க்கெட்டுக்கு போய் 15 கிலோ மீன் வாங்கிட்டு வந்து மீன் பிரியாணி, சோறா புட்டு, மீன் ஃப்ரை எல்லாம் பண்ணியிருக்கா.
அப்படின்னு சந்தியா சொன்னோன்னா அஞ்சலி டீச்சர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் சந்தியாவோட அக்கா ஹாசினி அஞ்சலி டீச்சருக்கு பரிமாறினா. அஞ்சலி டீச்சர் நல்லா சாப்பிட்டாங்க. ஆனால் மீனோட முள்ளு போய் அவங்க தொண்டையில் குத்தி அவங்க செய்கையில் ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. டீச்சர் ஏதோ சொல்ல வராங்கன்றத ஹாசினியும் சந்தியாவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னாச்சு மேடம், தொண்டையில மீனோட முள் மாட்டிக்கிச்சா? ஆமான்ற மாதிரி தலையை ஆட்டினாங்க அஞ்சலி டீச்சர். அப்ப சந்தியா, ஐயோ பாவம் டீச்சர் நீங்க, நான் வேணா உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன், அவங்க எப்படியாவது ஏதாவது பண்ணி முல்லை வெளியே எடுத்துருவாங்க அப்படின்னு சந்தியா சொன்னோன்னா அஞ்சலி டீச்சர் மனசுக்குள்ளே இப்படி நினச்சாங்க, ஐயோ நான் மட்டும் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கண்டிப்பாக எங்கள் அம்மா அப்பாவுக்கு விஷயம் போயிடும். நான் இந்த மாதிரிலாம் பெருந்தீனியாக இருக்கேன், ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன்ற விஷயம் தெரிஞ்சிடணும். அஞ்சலி டீச்சர் அப்படி நினச்சிட்டு சந்தியா கிட்ட செய்கையால் கெஞ்சினாங்க. அப்போ சந்தியா, டீச்சர் எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் நல்ல விஷயந்தான், ஆனால் இப்படி ஒரு பெருந்தீனியாக இருக்கிறது தப்பு தானே டீச்சர்? அதுக்கப்புறம் சந்தியா முல்லை எப்படி வெளியே எடுக்கணுன்ற விஷயத்த டீச்சருக்கு சொல்லி கொடுத்தா. அன்னிலிருந்து பெருந்தீனி அஞ்சலி டீச்சர் யார் வீட்லேயும் சாப்பிடாம அவங்க வீட்லேயே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சரி சரி, கதையெல்லாம் கேட்டுட்டீங்க, முல்லை எப்படி வெளியே எடுக்கணும்னு யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட்ல டைப் பண்ணுங்க.